Hello everyone, ennum ezhuthum 4th and 5th English continuity videos பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் my fun time அப்படின்ற யூனிட்டோட எக்ஸசைஸ் 4.4 வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். இது 4th ஸ்டாண்டர்டோட workbook, இது 5thோட workbook. 4.4ஓட read the passage answer the question முடிச்சிருந்தோம். இப்போ இந்த கிரேட் லெவல்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபோர்த்து பார்த்துடலாம், நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த்து பார்க்கலாம். இப்போ ஃபோர்த் ஸ்டாண்டர்டில் பார்த்தோம்னா அரும்பு மொட்டு மலர் கிரேட் லெவல் வரைக்குமே இந்த ஆக்டிவிட்டி எல்லாருமே செய்யணும். Look at the picture and complete the sentences using the clues. அவங்க சில க்ளூ கொடுத்துருக்குறாங்க நமக்கு, யூகங்கள் கொடுத்துருக்குறாங்க. அதை வச்சு பிக்சரையும் பார்த்து இந்த வேர்டையும் பயன்படுத்தி இந்த சென்டென்சஸை நாம் கம்ப்ளீட் பண்ணணும். ஃபஸ்ட்டு பிக்சர் நல்லா அப்சர்வ் பண்ணணும். ஒரு பையன் மீன் பிடிச்சிட்ருக்கான், அதான் பிக்சரில் நடக்கிறது. இங்கே பார்த்தோன்னா ஒரு பாப்பா வந்து எழுதிட்டுருக்காங்க, இல்லைன்னா ட்ராயிங் பண்ணுறாங்க. எழுதிட்டுருக்காங்க, ட்ராயிங் இல்லை ரைட்டிங் தான். இவங்க துணி தைச்சிட்ருக்காங்க, சூயிங் த கிளாக்ஸ். இதான் இங்கே நடந்துட்டுருக்கு. So writing a diary, sewing her clothes, sewing, fishing, catching fish, இதான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ரெண்டு வேர்டுமே கனெக்டிவிட்டியாக இருக்குது. ரெண்டுமே ரைட் பண்ணுறவங்களுக்கு வரும். அது மாதிரி சூயிங் வந்து துணி தைக்கிறவங்களுக்கு வரும், ஃபிஷ்ஷிங் வந்து ஃபிஷ்ஷு மீன் பிடிக்கிறவங்களுக்கு வரும். இதில் நமக்கு தெரியுது. இந்த பிக்சர் கொடுக்குறாங்க. This is Kumar. He enjoys dash in his free time. His hobby is dash. அவர் வந்து ஃபிஷ்ஷிங் பண்ணுறதை ரொம்ப விரும்புகிறாரு. He enjoys catching fish in his free time. His hobby is fishing அப்படி வரும். ஸோ இது வந்து நம்பர் 1 டேஷ், இது நம்பர் 1ல் செகண்டாக இருக்கிற டேஷ், அதை வந்து எழுதிடலாம். அதே மாதிரி this is Kavya. She is writing a diary. Her hobby is writing. This is Iniya. She is sewing her clothes. Her hobby is sewing. அதை அப்படியே நம்ம காப்பி பண்ணி எழுதிடலாம். ஸோ இதோட answers வந்து எழுதியாச்சு. அடுத்த பக்கம் பார்க்கலாம். பேஜ் நம்பர் 48ல் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ரீட் அண்ட் ரைட்டு, இதுவும் வந்து 4 லெவல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஆப்டான activity. Imagine yourself as any one of the characters from the lesson. Do it yourself. Write what will you do in your free time. அதாவது இந்த do it your self லெசனில் பார்த்த கேரக்டர்ஸில் யாராவது ஒருத்தவங்கள உங்களை இமேஜின் பண்ணிக்கணும்.
இமேஜின் பண்ணிவிட்டு அதில் வந்து உங்களோட ஃப்ரீ டைமில் நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். அதுதான் வந்து இந்த ஆக்டிவிட்டி. ஸோ அந்த லெசனில் வர யாராவது ஒருத்தவங்களை இமேஜின் பண்ணிவிட்டு my choice is இவங்க அப்படின்னு நேமை போட்டுட்டு name the character from do it yourself. அந்த லெசனில் இருக்கிற ஏதாவது ஒரு கேரக்டரை நீங்கள் வந்து ஆப்ட் பண்ணிக்கணும். ஸோ அந்த லெசன் என்னன்னு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதில் ஒரு கேரக்டரை சூஸ் பண்ணி அந்த நேம் இங்கே கொடுத்துக்கணும். ரிமைனிங் பேஜஸ் எல்லாமே அவங்க என்ன செய்கிறாங்களோ அந்த பேராகிராஃபில் இருக்கிறத அப்படியே ரீரைட் பண்ணிக்க வேண்டியதான் இங்கே. அதில் வந்து வரும்ல 2-3 கேரக்டர்ஸ் கொடுத்து சைக்கிளிங் வரும், ரைடிங் பைசைக்கிள் வரும், அது மாதிரி ஃபிஷ்ஷிங் வரும், சூயிங் ஹேர் கிளாத்ஸ் வரும், டான்ஸிங் வரும். அதில் ஏதாவது ஒரு கேரக்டர் சூஸ் பண்ணி இது வந்து ஃபினிஷ் பண்ணிக்கணும். Fill in the blanks using the clues. Colour the picture. Picture கொடுத்துருக்குறாங்க. இது டிராகன், இது ஃப்ளை, ரெண்டும் சேர்ந்தா டிராகன் ஃப்ளை வரும். அதை இங்கே நோட் பண்ணிக்கிறோம். ஸ்னோ மேன், ரெண்டும் சேர்ந்தா ஸ்னோ மேன். இங்கே நடுவில் வந்து அடிஷன் சிம்பிள் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், ஸ்னோ மேன். இந்த கார்ட்டூன் வந்து ஸ்னோ மேன். வாட்டர் மெலான், இது வந்து வாட்டர் மெலான். எர்த் வேர்ம், இது வந்து எர்த் வேர்ம். அதாவது கூட்டி கூட்டி எழுதுகிறோம் வேர்ட்ஸை, அதான் காம்பவுண்ட் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. So this is a dragon fly, this is a snowman. Snowman வந்து ஒயிட்டாக தான் இருப்பார். ஒயிட் ஸ்கெட்ச் எடுத்தாலும் நீங்கள் வந்து ஒயிட் ஸ்கெட்ச் அடிச்சுக்கலாம். இதுக்கெல்லாம் என்ன கலர் வருமோ ஆப்டாக கொடுத்துக்கோங்க. Watermelon, this is a watermelon. Earthworm, this is an earthworm. இந்த ஆக்டிவிட்டிக்கு பேர் காம்பவுண்ட் வேர்ட்ஸ் எழுதுறது, அப்படியே சேர்த்து சேர்த்து எழுதுறது தான். அதே மாதிரி 4.6 combine the given words and frame new words. கொடுத்துருக்கிற வார்த்தைகளை கம்பைன் பண்ணி புது வார்த்தை கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம என்ன செய்வோம்? Toothpaste, toothpaste, toothbrush, toothbrush, tooth powder, tooth powder, அப்படியே சேர்த்து சேர்த்து எழுத வேண்டியதான். Key chain, key chain, keyboard, keyboard, keypad, keypad, football, football, footprint, footprint, footboard, footboard. So அதை அப்படி நம்ம எழுதிக்கலாம்.
இந்த ஆக்டிவிட்டியுமே காம்பவுண்ட் வேர்ட்ஸ் தான். ரெண்டு வேர்டை சேர்த்து காம்பவுண்ட் பண்ணி எழுதுறதால காம்பவுண்ட் வேர்ட்ஸ், கூட்டு பெயர் சொற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பார்த்து அழகாக நீங்கள் வந்து காப்பி பண்ணிக்கலாம். இதில் காப்பியே பண்ண வேணாம், அப்படியே கனெக்ட் பண்ணி பண்ணி சேர்த்து எழுதுறது தான். ரொம்பவே சிம்பிளான activity. Choose and frame new words. Complete the sentences with the new words. இந்த சொற்களை பயன்படுத்தி புது வார்த்தைகளை நாம் ஃபார்ம் பண்ணணும். அதை வச்சு கீழே கொடுத்துருக்குற சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ணணும். இதான் வந்து இந்த ஆக்டிவிட்டி. கொஞ்சம் க்ரியேட்டிவ் திங்கிங் தான். கிராண்ட் பேரண்ட்ஸ், கிராண்ட் பேரண்ட்ஸ்னு அவங்க கொடுத்துட்டாங்க. சன்ரைஸ், சன்ரைஸ் நம்ம எழுதலாம். அதே மாதிரி பாப்கார்ன், பாப்கார்ன் எழுதலாம். வேறு புக் ஷெல்ஃப், புக் ஷெல்ஃப் எழுதலாம். ஃபுட்பால், ஃபுட்பால் எல்லாமே நம்ம கனெக்ட் பண்ணி சூப்பராக எழுதலாம். அதை ஃபஸ்ட்டு எழுதிடுவோம். சன் இங்கே இருக்குது, ரைஸ் இங்கே இருக்குது. Sunrise, popcorn, book shelf, football. ஓகேவா? இந்த வேர்ட்ஸை பயன்படுத்தி இந்த சென்டென்சஸை நம்ம ஃபில் அவுட் பண்ண போகிறோம். Mala gets up before sunrise. சன்ரைஸ்க்கு முன்னாடியே மாலா எந்திரிச்சிருவாங்க. அப்போ சன்ரைஸ்ன்ற வார்த்தை இங்கே வரும். Mani loves to play cricket and football. மணிக்கு வந்து கிரிக்கெட் விளையாடுறதும் ஃபுட்பால் விளையாடுறதும் பிடிக்கும். Veni arrange all the books in the book shelf. Books எல்லாம் எங்கே அரேஞ்ச் பண்ணி வைப்பாங்க? புக் ஷெல்ஃபில். Rohit likes to eat popcorn. ரோஹித்க்கு popcorn சாப்பிட்றதுனா ரொம்ப பிடிக்கும். ஈஸியாக ஃபில் ஆயிடுச்சா? இன்ட்ரெஸ்டிங்கான ஆக்டிவிட்டி இது. நெக்ஸ்ட் பார்த்தோன்னா 4.8 பாருங்கள். Match the words, complete the passage with the new words. வேர்ட்ஸை match பண்ணுறோம், அதை வச்சு இந்த பேசேஜை கம்ப்ளீட் பண்ணுறோம். இதுவுமே காம்பவுண்ட் வேர்ட்ஸ் ஆக்டிவிட்டி தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க எல்லா ஆக்டிவிட்டியுமே காம்பவுண்ட் வேர்ட்ஸ் தான். ரொம்பவே சிம்பிளான இன்ட்ரெஸ்டிங்கான activities. Horse, sea, foot, sea, hand, grand, mother, shells, shore, right, prince, bag. இப்போ இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணுறோம். அவங்க ஒரு எக்ஸாம்பிள் செஞ்சு காட்டியிருக்காங்க. சீ ஷோர், சீ ஷோர் கடற்கரை. அதே மாதிரி வேறு என்னென்னலாம் இதில் வந்து கிடைக்கும்? கிராண்ட் மதர், கிராண்ட் மதர். ஓகேவா? அடுத்தது Foot prints, foot prints கால் தடங்கள். அடுத்தது ஹார்ஸ் ரைடு, ஹார்ஸ் ரைடு குதிரை சவாரி. Next handbag, handbag. Next sea shells. ஓகேவா? Mona went to the seashore. Mona கடற்கரைக்கு போகிறாங்க, போனாங்க. பாஸ்ட் டென்ஸில் இருக்குது. She saw many dash on the shore. She saw many sea shells on the shore. Sea shells, அந்த சின்ன சின்ன சங்கு மாதிரி ஓடுகள் மாதிரி சுண்ணாம்புல இருக்கும்ல, அது வந்து she cells. She cells வந்து இந்த டேஷில் வருது. Seashells. She collected many seashells in her dash. அவங்க அதெல்லாம் கலெக்ட் பண்ணி எங்கே வைக்கிறாங்க? ஹேண்ட்பேக்கில் வைக்கிறாங்க. She built a sandcastle with her dash. அவங்க அதை மட்டும் செய்யாமல் ஷீசெல்ஸ் கலெக்ட் பண்ணி ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டு அந்த கடற்கரை மணலில் ஒரு மணற்கோட்டை கட்டுறாங்க, மணல் வீடு கட்டுறாங்க. கூட யார் கூட சேர்ந்துனா grandmother. Grandmother. The waves washed her dash on the shore. அந்த அலைகள் வந்து சுத்தமாக வாஷ் பண்ணிட்டு போயிடுது கடற்கரையில் இருந்த எது அப்படின்னு பார்த்தோன்னா ஃபுட் பிரிண்ட்ஸ், அவங்களோட கால் தடத்தை. ஃபுட் பிரிண்ட்ஸ், ஃபுட் பிரிண்ட்ஸ் அதாவது கடல் கரையில் நம்ம நடப்போம், கடல் அலை வந்துட்டு போச்சுன்னா அந்த கால் தடங்கள்லாம் மறைஞ்சு போயிடும்ல, அதான் கொடுத்துருக்குறாங்க. She felt sad. அந்த கால் தடங்கள்லாம் அலை தண்ணியில் அடிச்சுட்டு போனோடனே அவங்களுக்கு ரொம்ப சோகமாக இருக்குது. They enjoyed dash and came home happily. அவங்க வேறு என்ன என்ஜாய் பண்ணாங்க அப்படின்னா ஹார்ஸ் ரைடு. சீஷெல் கலெக்ட் பண்ணுறாங்க அவங்களோட ஹேண்ட்பேக்கில். அப்புறம் அவங்க பாட்டி கூட சேர்ந்து சாண்ட் கேசல் கட்டுறாங்க. அப்புறம் வந்து அவங்க நடந்து வர கால் தடங்கள்லாம் அலையில் அடிச்சுட்டு போகுது. அப்புறம் குதிரை சவாரி ஓட்டிட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு வராங்க. இதான் வந்து இந்த ஆக்டிவிட்டி. இதோட ஃபோர்த்து ஸ்டாண்டர்டுக்கான எக்ஸசைசஸ் வந்து my fun டைமில் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம ஃபிஃப்த்துக்கு பார்க்கலாம். ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டில் பார்த்தோம்னா அரும்பு மொட்டு மலர் ஃபிஃப்த்து கிரேட் லெவல் 4 பேருக்குமே உள்ள ஒரு reading the listen the story and read it. Listen பண்ணி ரீட் பண்ணுறது மட்டும்தான். ஸோ இது நம்ம படிக்கணும், படிக்கிறதுக்கான ப்ராக்டிஸாக இதை நம்ம எடுத்துக்கலாம். Listen to the story and read it. Trip to my grandparents village, 10th April. I packed my clothes and tab.
என்னோடய தாத்தா பாட்டி ஊருக்கு நான் போகிறேன், ஒரு விசிட் போகிறேன், ஊருக்கு போகிறேன். 10ஆம் தேதி ஏப்ரல் போகிறேன். என்னோடய துணிமணிகளை நான் மடித்து வச்சுக்கிட்டேன். கூடவே டேப் எடுத்துக்கிட்டேன், mobile phone. 11th April, I travelled by bus. I saw many trees. I saw paddy fields. The village was green and free from pollution. 11th April என்ன நடக்குது? நான் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறேன். நிறைய மரங்களை பார்க்குறேன், நிறைய நெல் வயல்களை பார்த்தேன். அந்த கிராமமே ரொம்ப பசுமையாகவும் இருந்தது, மாசுபடாமல் ரொம்ப சுத்தமாக இருந்தது. 12th April, I went for a morning walk. I felt the cool breeze. I heard the sound of birds. Then I visited the field. Farmers were harvesting and threshing the paddy. I heard the song of a cuckoo. I met Pavai and her friends Amir, Peter and Umayal. 12ஆம் தேதி காலையில் எழுந்து நான் ஒரு வாக்கிங் போகிறேன். அங்கே அப்படியே இனிமையான அப்படியே ஜில்லுன்னு ஒரு தென்றல் காற்று வீசுது, அதை உணர்றேன். அப்புறம் பறவைகளோட சத்தத்தை கேட்டேன். அப்புறம் வயலை சுற்றி பார்த்தேன். அங்கே வந்து விவசாயிகள் வந்து நெல் அறுத்து த்ரெஷிங் த பேடுனா அது இந்த படத்தில் பார்க்குறீங்க பாருங்கள். நெல்லை தூற்று, அதாவது அந்த கல்லில் அடித்து நெல்லை வந்து விழ செய்வாங்கள்ல, அதான் வந்து threshing. I heard the song of a cuckoo. ஒரு குயில் பாடுற சத்தம் கேட்டேன். ஐ மெட் பாவை, பாவைங்கிற என்னோடய ஃப்ரெண்டை மீட் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் அவளோட ஃப்ரெண்ட்ஸான அமீர், பீட்டர், உமையால் இவங்களையும் பார்த்தேன். 13th April, I visited the village pond and river. அந்த கிராமத்தில் இருக்கிற குளத்தையும், பாண்டுனா குளம், குளத்தையும் ஆறையும் சுற்றி பார்த்தேன். I saw my friends swimming. என்னோடய நண்பர்கள் வந்து அங்கே நீச்சல் அடிச்சிட்டு இருந்தாங்க. The river was so clean. அந்த ஆறு ரொம்ப சுத்தமாக தூய்மையாக இருந்தது. I could see the pebbles and colourful fish in the river bed. அந்த ஆற்றங்கரையில், ரிவர் பெட்னா ஆற்றங்கரை, ஆற்றங்கரையில் கூழாங்கற்கள், வண்ண வண்ண மீன்களெல்லாம் என்னால் பார்க்க முடிஞ்சுது. 14th April, I had good fun without TV and video games in the village. TV இல்லாமல் வீடியோ கேம் இல்லாமல் நான் ரொம்பவே சந்தோஷமாக நண்பர்களோடு விளையாண்டுட்டு இருந்தேன். I came back to my city. திரும்ப என்னோடய நகரத்துக்கு நான் லீவ் முடிஞ்சு வந்துட்டேன். அதோட இந்த ஆக்டிவிட்டி முடிஞ்சிச்சு. இப்போ இந்த கதையை லிசன் பண்ணிவிட்டு இதை ஃபுல்லாக நீங்கள் ரீடிங் ப்ராக்டிஸ் தான் இது. நிறைய இதில் வந்து 2 letter word, 3 letter word, 4 letter word எல்லாமே நமக்கு நிறைய தெரிஞ்ச வார்த்தைகள் இதில் வந்து இருக்கும்.
Read and write the appropriate sentences under suitable pictures. கரெக்டான பிக்சருக்கு ஏற்ற சென்டென்சஸை அந்த பிக்சருக்கு கீழே எழுதணும். இது சிட்டி, இது village. There is heavy traffic and a lot of noise. ரொம்ப வந்து டிராஃபிக்னா நிறைய பேருந்துகள், போக்குவரத்து நெரிசல் இருக்கும், சத்தம் அதிகமாக இருக்கும். எங்கே? சிட்டியில். அப்போ சிட்டியை வந்து ஒன்றுன்னு வச்சுப்போம், வில்லேஜை வந்து ரெண்டுன்னு வச்சுப்போம். ஸோ இந்த சென்டென்ஸ் வந்து ஒன்று, அதை அப்படியே காப்பி பண்ணி நீங்கள் இங்கே எழுதணும். The farmers work in the fields. விவசாயிகள் வயலில் வேலை செய்கிறாங்க. ரெண்டு, ஏன்னா அது வில்லேஜில் தான் நடக்கும். Children play video games. குழந்தைகள் வந்து வீடியோ கேம் விளையாடுறாங்க. எங்கே? சிட்டியில் தான் அப்படி நடக்கும். சாரி, ஒன்று. இந்த சிட்டிக்கு கீழே அதை நீங்கள் எழுதணும். Children play in the pond. குளத்தில் சிறுவர்கள் விளையாடுறாங்க. அது எங்கே நடக்கும்? வில்லேஜில் நடக்கும். அப்போ ரெண்டு. It has many trees. நிறைய மரங்கள் இருக்கும். எங்கே? வில்லேஜில். ரெண்டு. It is free from traffic, noise and air pollution. போக்குவரத்து நெரிசல் கிடையாது, சத்தம் கிடையாது, காற்று மாசுபாடு எதுவுமே கிடையாது. எங்கே? வில்லேஜில் தான். ரெண்டு. It has many buildings. நிறைய கட்டிடங்கள், அடுக்குமாடி கட்டிடங்கள் எங்கே இருக்கும்னா சிட்டியில். ஒன்று. Children play hide and seek under the tree. மரத்துக்கு கீழே ஒளிதல் விளையாட்டு விளையாடுவாங்க குழந்தைகள். அது எங்கே அப்படின்னா வில்லேஜில் தான் அது நடக்கும். அது ரெண்டு. ஸோ இதில் என்னென்னா இப்போ ஒன்றுன்னு போட்டிருக்கிறதெல்லாம் நீங்கள் வந்து சிட்டிக்கு கீழே எழுதணும். ரெண்டு அப்படின்னு போட்டிருக்கிறதெல்லாம் எங்கே எழுதணும்? வில்லேஜுக்கு கீழே எழுதணும். ஃப்ரீ டைமில் அழகாக மிஸ்டேக் இல்லாத காப்பி பண்ணி எழுதிக்கோங்க. My trip, உங்களோட ட்ரிப்பை பற்றி இங்கே வந்து எழுதணும். ஸோ இந்த ஆக்டிவிட்டி நம்மளோட க்ரியேட்டிவ் திங்கிங் டெவலப் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான ஆக்டிவிட்டி. இதுவே நீ ஒரு ட்ரிப்பு போகணுன்னா எங்கே போவ, என்னென்ன எடுத்துகிட்டு போவ, அங்கே என்னென்னலாம் பார்ப்ப அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை எழுத சொல்கிறாங்க. The same இந்த ஸ்டோரி காப்பி பண்ணி நாம் வந்து தேவையானதை மட்டும் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். I went to my grandparents village. I packed my things on 15 July. என்ன டேட் வேணாலும் போட்டுக்கலாம். I packed things like clothes, books, chess board and ring ball. ஏன் இது போட்டிருக்கேன்னா நாலு ஃபில்லப்ஸ் அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்மக்கிட்ட செஸ் போர்டு இருந்ததுன்னா அதை வந்து வில்லேஜில் எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அதை காட்டுவோம். ரிங் பால் எடுத்துகிட்டு போய் அங்கே விளையாடுவோம். ஸோ அதை போட்டுக்கலாம். ஆப்ஷனல் தான், இல்லைனாலும் விட்டுறலாம். My father, my mother, brother and sister came with me. I travelled by train. I saw trees, fields and river there. I felt so happy. I came home on 20th July. 5 நாள் அங்கே இருந்துட்டு 20th July வந்து நம்ம வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி இந்த ஸ்டோரி கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இதோட யூனிட் 4ஓட எல்லா ஆக்டிவிட்டீஸும் முடியுது. I can do video வந்து நெக்ஸ்ட் இதில் பார்க்கலாம். Thank you.